பிளேன் கிஸ் கொடு அக்காவுக்கு. மஷி அக்காவுக்கு பிளேன் கிஸ் கொடு. ஆ சரி பா, பாய். ஆ சரிம்மா, ஸ்நாக்ஸ் சாப்பிடு. ஆ அப்பா அன்னைக்கு நட்ஸ் வாங்கி தருவாங்க, சாப்பிட்ட. ஸ்லிப்பர் எங்க? ம். ஆ சரி போங்க, பார்த்து பத்திரமா போய்டும்.
பா பாக்ஸ் மாதிரி தானே வச்சுருக்கேன்.
ஆமாம் ஆமாம். சாப்பிட்டியா ஸ்கூலில்? எங்கே ஸ்நாக்ஸ் பாக்ஸை காமி பார்ப்போம். ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக சாப்பிட்ருக்கேன்னு பார்க்குறேன். ஓப்பன் பண்ண. வா, வெரி குட். பாப்பா இன்னைக்கு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். என்ன ஸ்நாக்ஸ் வச்சு கொடுத்தாங்க அப்பா? ஆ வச்சு கொடுத்தாங்களேடி. சாப்பிட்டேடி மயிலே? தண்ணி குடிச்சியா? காமி. Very good very good. பாப்பா சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டான். ரேஷா என்னம்மா வேணும்?
எனக்கு சாக்லேட்.
சாக்லேட்டா? சரி நீ போய் சோபா மேலே உட்கார், அம்மா எடுத்துட்டு வந்து தரேன் போ. உட்காந்துட்டியா? கண்ணை மூடு, கை நீட்டு. கண்ணை மூடிட்டியா? கை நீட்டிட்டியா? டைட்டா மூடு கண்ணை. சோடாயின். என்னது சாக்லேட்டா?
சாக்லேட்.
இங்க பாரு, பிடிச்சிருக்கா? சாப்பிட்றியா? ம் சரி.
ரெண்டு
ரேஷியா என்ன சமையல் பண்ணிட்டு இருக்க?
சாக்லேட் பண்ணிட்டு.
ஓ சாக்லேட் செஞ்சிட்டு இருக்கியா? பாத்தியா, இது சிலிண்டர் வச்சு பாப்பா அடுப்பு வச்சு ஸ்பூன் எல்லாம் வச்சு உள்ளார சாக்லேட் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? பாப்பாவோட விளையாட்டு ஜாமான்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க இல்லடா?
ம்
ஆ சரி, அம்மாவுக்கு செஞ்சு கொடு சீக்கிரமா.
ம் அம்மா
ஆ ஆ
சிலிண்டர் அடுப்பு.
சிலிண்டர் அது அடுப்பா?
இது வந்து இது இது போடுறது.
ஆ அது சிலிண்டரு.
இது இருக்குது.
ஆ அது இட்லி, அது இட்லி மூடி.
இது பிஸ்கெட்.
ஆ அது பிஸ்கட்.
இது மூடி.
ஆ ஆ.
இது.